பதில்.
அடுத்த கேள்வி சகோதரிகள் பகுதியிலிருந்து.
சலாம் அலைக்கும். நான் சாஜிதா, சாஃப்ட்வேர் இன்ஜினியர். நான் இஸ்லாத்துக்கு மாறியவள். நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்க விரும்புகிறேன். அது மனித நேயத்தை சம்பந்தப்படுத்தியது. நான் பேசும் தலைப்பு மனித நேயத்தின் அமைதியை பற்றி. உடல் உறுப்பு தானத்தை பற்றி திருக்குரானில் எங்கேயாவது குறிப்பிடப்பட்டுள்ளதா? அப்படி குறிப்பிட்டிருந்தால் அதற்கு அனுமதி உண்டா? நாம் ஏன் அதற்கு அனுமதிக்கப்படுவதில்லை?
உடல் உறுப்புகளை தானம் செய்வதை பற்றி குரான் என்ன சொல்கிறது என்று சகோதரி கேட்கிறார். உடல் உறுப்புகளை தானம் செய்யலாமா கூடாதா என்று குரானிலோ ஹதீசுகளிலோ நேரடியாக எந்த குறிப்பும் இல்லை. ஆகவே எல்லா அறிஞர்களும் ஒன்று சேர்ந்து பல மாநாடுகளை நடத்தினார்கள். மக்காவிலும் ரியாதிலும் மலேசியாவிலும். அங்கு எல்லா அறிஞர்களும் ஏற்றுக்கொண்ட விஷயம், உறுப்புகளை தானம் செய்வதோ உறுப்புகளை மாற்றி அமைப்பதோ தவறில்லை. ஆனால் மூன்று நிபந்தனைகள் உள்ளன. முதலாவதாக, உடல் உறுப்பை தானம் செய்யும் நபருக்கு ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. என்னால் இருதயத்தை தானம் செய்ய முடியாது. மீறி செய்தால் நான் இறந்து விடுவேன். மருத்துவர்கள் சொல்கிறார்கள் இரு சிறுநீரகங்களில் ஒன்று இருந்தால் போதும் என்று. எனது தாய்க்கு இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்து விட்டால் ஒன்றை தானம் செய்யலாம். அவரும் உயிரோடு இருப்பார், நானும் உயிரோடு இருப்பேன். முதலாவதாக, உறுப்பு தானம் செய்யும் நபருக்கு ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது. இரண்டாவதாக, உறுப்பு தானம் பெறுபவருக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, பணத்திற்காக யாரும் உறுப்புகள் தானம் செய்யக்கூடாது, உறுப்புகளை விற்கக்கூடாது. இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு உங்கள் உறுப்புகளை தானம் செய்யலாம் அல்லது தானம் பெறலாம் என்று அறிஞர்கள் நமக்கு கூறுகிறார்கள். உங்கள் கேள்விக்கு இதுதான்.